ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி நான்காம் பத்து முதல் திருமொழி பத்தாவது பாசுரம், கடைசி பாசுரம் பலஸ்ருதி பாசுரம். கரிய முகில் புரைமேனி மாயவனை கண்ட சுவடு உரைத்து புரவி முகம் செய்து சென்னலோங்கி விளைகழனி புதுவை திருவிற்புலை மணியா திருவில்புலி மலைவாணர் பட்டர்பிரான் சொன்ன மாலை பத்தும் பரவும் மரமுடை பத்தருள்ளார் பரமனடி சேர்வர்களே. கரிய முகில் புரைமேனி மாயனை கண்ட சுவடு உரைத்து புரி புரவி முகம் செய்த நல் ஓங்கி விளைகழனி புதுவை திருவில்புலி மறைவாணன் பட்டர்பிரான் சொன்ன மாலை பத்தும் பரவு மரமுடை பத்தருள்ளார் பரமனடி சேர்வர்களே. கரிய முகில் புரை மேனி மாயவனை மாயனை கண்ட சுவடு உரைத்து. கரிய முகில் புரை மேனி கருமையான மேகம் போன்ற நிறத்து, கருமையான மேகத்திற்கு ஒப்பான கருமையான மேகத்தை போன்ற நிறத்தை உடைய மேனி, திருமேனியை உடைய மாயனை, அப்படிப்பட்ட திருமாலை கண்ட சுவடு உரைத்து, மற்றவர்கள் பார்த்தற்கான அந்த அடையாளம், அந்த ப்ரூஃப், அந்த நிரூபணத்தை உரைத்து, அதான் அப்படி புரிஞ்சுக்கலாம். கரிய முகில் புரை மேனி மாயனை கண்ட சுவடு உரைத்து, எங்கெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு அடையாளம் சொன்ன சொல்லி சொல்லி சொன்ன புரிஞ்சுக்கலாம். புறவி முகம் செய்து, புறவின்னா குதிரை, புறவி முகம்னா குதிரையோட முகம் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. சென்னலோங்கி விளைகழனி புதுவை, அது சென்னல் திருவில்லிபுத்தூரில் இருக்கிற வயலில் சென்னல்லாம் அவ்வளோ அவ்வளோ உயரமாக இருக்குது. அதிலெல்லாம் கதிர்கள்லாம் முத்தி சாஞ்சிருக்கு. அந்த மாதிரி இருக்கிறது எப்படி இருக்குன்னா புறவி முகம் செய்து ஒரு குதிரையினுடைய முகம் மாதிரி இருக்காங்க சென்னல் பயிர்கள்லாம். அதுதான் சொல்கிறார், புறவி முகம் செய்து சென்னல் ஓங்கி நற்பயிர்கள் வெகுவாக வளர்ந்து விளைகழனி புதுவை செழுப்பான வயல்களை உடவ வயல்களை உடவு வயல்களை உடைய வில்லிபுத்தூர். அதில் இருக்கிற திரவிற் திரு திரு திருவிற்பொலி மறைவாணன் பட்டர்பிரான். திருவிற்பொலி அப்படின்னா லக்ஷ்மி கடாட்சத்தினால் பொலிந்த மறைவாணன். மறைவாணன வேதம் தெரிந்தவன். லக்ஷ்மி திருவில்னா லக்ஷ்மி, லக்ஷ்மியினுடைய கடாட்சம் அது பொலிந்து நிற்கிற அந்த மறைவாணன் வேதம் தெரிந்த பட்டர்பிரான் சொன்ன மாலை பத்தும் பெரியாழ்வார் அருளி செய்த இந்த பத்து பாசுரங்களையும் பரவு மனமுடை பத்தருள்ளார் பரவுவார்கள். அதை சொல்பவர்கள் ஓதுபவர்கள் பெருமான் பெரியாழ்வார் அந்த ஓ ஓதுகின்றவற்றின் பொருள் தெரிந்தவர்கள், அதுக்கப்புறம் பெரியாழ்வாரின் மனப்போக்கையும் அறிந்தவர்கள் இவர்கள்லாம் அப்படின்னு பரவு மனமுடை பத்தருள்ளார் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. பத்தர் அந்த மாதிரி இருக்கிற பக்தர்கள் பரமனடி சேர்வார்களே சேர்வர்களே அவன் பெருமானுடைய திருவடிகளை அடைவார்கள் அப்படின்னு சொல்லிட்டார். இந்த புறவி முகம் செய்த சென்னல் ஓங்கி அப்படிங்கிறது கற்பனை பண்ணிக்கோங்க. சென்னல்லாம் உயரமாக இருக்குது, அதெல்லாம் கதிர்கள்லாம் முத்தி தலை சாஞ்சிருக்கு. அப்படி இருக்கிற அந்த சீன், அந்த காட்சி எப்படி இருக்குன்னா புறவி முகம் போன்று இருக்கிறது. யானை குதிரையின் முகம் போன்று இருக்கிறது தான் சென்னல் செடிகள். அதான் சொல்கிறேன். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். கரிய முகில் புரை மேனி மாயனை கண்ட சுவடு உரைந்து புறவி முகம் செய்து சென்னலோங்கி விளைகழனி புதுவை திருவிற்புரி மறைவாணன் பட்டர்பிரான் சொன்ன மாலை பத்தும் பரவு மனமுடை பத்தருள்ளார் பரமனடி சேர்வர்களே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.